ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா நம்ம தேவி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ நம்ம ஹாசினி வந்து தேவி என்ன ஆச்சுமா அப்படின்னு போதும், நான் இன்றைக்கி கோவிலில் ஒரு அம்மாவாக பார்த்தேன், அவங்க தான் எனக்கு என் அம்மாவாக வரணும்னு ஆசைப்படுறேன், ஆனால் அவங்க அதுக்குள்ளே காணாமல் போயிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னதும், இங்கே பாரு உன் அம்மா மாரியம்மா கிட்ட சொல்லு, கண்டிப்பாக அவள் கண்டுபிடிச்சி கொடுப்பா அப்படின்னதும், அம்மா இன்னைக்கு நான் கோவிலில் ஒரு அம்மாவை பார்த்தேம்மா, நீ தான் எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி கொடுக்கணும், அவங்க தான் எனக்கு அம்மாவா வரணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னு வேண்டிட்டு இருக்காங்க. இதை வந்து தாரா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா, நாம எப்படியாச்சும் சூர்யாவுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி இந்த தேவியை விரட்டி விட்டுட்டு சூர்யாவை நம்ம கைக்குள்ள போடலான்னு பார்த்தா கடைசியில இவ இவளோட அப்பனுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கா. கடவுளே, வரப்போறவ கெட்டவளா நல்லவனாலும் கூட தெரியலையே, என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு தாரா வந்து டென்ஷன் ஆகுறாங்க. இந்த பக்கம் நம்ம சூர்யாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. அப்போ ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு சார், உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் வந்ததும் நான் இந்த உடனே வரேன் அப்படின்னுட்டு சூர்யா ரொம்ப வேகமா போயிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா வழியில வந்து செக்கிங் நடந்துட்டு இருக்கு. அது பண்றது வேற யாரும் இல்லை, நம்ம துர்கா தான். அப்போ நிறைய கார்லாம் நின்றுட்டு இருக்கு. சூர்யாவும் ரொம்ப நேரமா கார்ல நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ மீட்டிங்க்கு டைம் ஆச்சு, இப்போ என்ன பண்றது அப்படின்னுட்டு நேரா வந்து துர்காட்ட, மேடம் நான் கொஞ்சம் அவசரமா போகணும், ப்ளீஸ் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, எனக்கு வேலைக்கு டைம் ஆச்சு மேடம், என்ன செக் பண்ணிட்டு வர்றீங்களா அப்படின்னதோ, அப்போ மற்றவங்க எல்லாரும் வேலை வெட்டி இல்லாதவங்களா அவங்களான்னு சும்மா வந்து நிற்கிறாங்களா, இங்கே பாருங்க போய் கியூல நில்லுங்க, முறைப்படி தான் நான் செக்கிங் பண்ணுவேன் அப்படின்னு போதும், மேடம் சொல்றதை கேளுங்க, என்ன பழசெல்லாம் மனசுல வச்சுட்டு பழி வாங்குறீங்களா அப்படின்னதும், ஓவரா பேசுனீங்க அவ்வளோதான் இல்லையா, கடைசியை தான் உங்களை செக்இன் பண்ண வேண்டியதாக இருக்கும் அப்படின்னதும் சூர்யா வந்து செம்ம டென்ஷனில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அங்கே இருக்கிற ஒருத்தர் கான்ஸ்டபிள் கிட்ட, சார் ப்ளீஸ் சார் நீங்களாச்சும் சொல்லுங்க சார், எனக்கு ரொம்ப டைம் ஆச்சு, போகலைன்னா பெரிய சிக்கல் ஆகிடும் அப்படின்னு போதும் நேராக அந்த கான்ஸ்டபிள் வந்து, மேடம் பாவம் மேடம், அவர் ரொம்ப கெஞ்சிட்டு இருக்காரு, அவருக்கு ஏதோ முக்கியமான வேலை இருக்கா அப்படின்னு போதும், இங்கே பாருங்க ஃபர்ஸ்ட் நீங்க இருந்து கிளம்புறீங்களா இல்லையா, அவரை கடைசியாக தானே பார்க்க வேண்டியதாக இருக்கும், எல்லாரையும் முடிச்சதும் அப்படின்னதும் உடனே அவரும் வந்து நேராக சூர்யா கிட்ட, சாரி சார் மேடம் பிறகு உங்களை கடைசியாக பார்ப்பேன்னு சொல்றாங்க அப்படின்னதும் சூர்யா வந்து செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. எல்லாரையும் பார்த்து முடிச்சதும் நேராக நம்ம சூர்யாவை செக் பண்றாங்க. அம்மா இது உங்க போட்டோ தானே அப்படின்னு போதும் சூர்யா வந்து செமையா முறைக்கிறாங்க. சரி சரி உங்க ஷேப் தான் அடிக்குது கிளம்புங்க அப்படின்னு போதும் சூர்யா வந்து செம்ம கடுப்புல முறைச்சு பார்த்துட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா ஆஃபீஸ்க்கு வந்ததும் உடனே நம்ம சூர்யா கூட ஏலம் போட்டு போட்டி போட்டாங்க இல்லையா, அவங்க வந்திருக்காங்க. இங்க பாரு சூர்யா, தயவு பண்ணி அதை என்கிட்ட கொடுத்துரு, நான் இவ்வளோ பணம் வேணாலும் கொடுக்குறேன் அப்படின்னு போது, இங்க பாரு உனக்கு ஜெயிக்கணும்னா போட்டி போட்டு அடுத்த வாட்டி ஏல போட்டியில ஜெயிச்சுக்கோ, இப்படி தேவையில்லாம என்கிட்ட கேட்டுட்டு இருக்காது. அது மட்டும் கிடையாது, நான் ஒரு பொருளை வந்து அடைஞ்சேன்னா அதை எதுக்காகவும் நான் கொடுக்க மாட்டேன், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. ஓஹோ கொடுக்க மாட்டியா, அதே பார்க்கலாம் சூர்யா, கண்டிப்பா நான் உன்னை கொடுக்க வைப்பேன். சரி சரி பார்க்கலாம் கிளம்பு அப்படின்னு போதும் தேவியம்மா வந்து நம்ம சூர்யாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவ்வளோ பாசமா பேசிட்டு இருக்காங்க. இதை அந்த ஆள் கவனிச்சுட்டு, ஓஹோ உனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமா, இப்போ எப்படி அதை எழுதி வாங்கணும்னு எனக்கு தெரியும் சூர்யா அப்படின்னுட்டு அந்த ஆளும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் தேவியம்மாவுக்கோ துர்கா நினைப்பாவே இருக்கு. நேரா ஸ்கூலுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட, இங்க பாரு எங்க அம்மாவை காணோம், நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு போது, இங்க பாரு எங்க கார் வந்து சமீபத்துல இல்லாம போயிட்டு அதை வந்து அந்த இன்ஸ்பெக்டர் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தாங்க, நீ வேணும்னா அங்க போய் சொல்லு, அவங்க கண்டிப்பா உன் அம்மாவை உனக்கு கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க அப்படின்னதும், ஓஹோ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு தேவியம்மா கிளம்பி நேரா துர்காவோட ஸ்டேஷனுக்கு வராங்க. ஆனா துர்கா வந்து வேலை விஷயமா வெளியில போயிட்டாங்க போல இருக்கு. அப்போ ஒரு கான்ஸ்டபிள் வந்து, பாப்பா என்ன வேணுமா அப்படின்னதும், இங்க பாருங்க எங்க அம்மாவை காணோம், அவங்கள கண்டுபிடிச்சு கொடுக்கணும், எனக்கு கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்களா, இங்க இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் தானாமே எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுப்பாங்க, அவங்க இருக்காங்களா அப்படின்னு போது, இங்க பாரு பாப்பா அவங்க இன்னைக்கு வரல, அதனால நான் அவங்க ஃபோன் நம்பரை கொடுக்குறேன், உங்க வீட்டுல போய் உங்க அம்மாவை கண்டுபிடிச்சு கொடுக்க சொல்றீங்களா அப்படின்னு போது உடனே பாப்பாவுக்கும் சரின்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பரை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் சூர்யா குழந்தைய ஏத்துறதுக்காக ஸ்கூலுக்கு வராங்க. பார்த்தா குழந்தை வீட்டுக்கு போயிட்டாலே அப்படின்னு சொன்னது சூர்யா ரொம்ப பதட்டமா வீட்டுக்கு வராங்க. பார்த்தா தேவியம்மா நிக்காங்க. தேவிமா நான் எங்களாண்டா உன்னை தேடி தெரிஞ்சா, ஆமா நீ எதுக்காக அப்பா கிட்ட சொல்லாம கொள்ளாம வந்த, சொல்லிருக்க அப்பாவே ஏத்துட்டு வந்திருப்ப இல்ல, எதுக்காக அம்மா இப்படி பண்ண அப்படின்னு போதும், அப்பா இங்க பாருங்கப்பா, நம்ம என்ன நான் ஒரு கோவில்ல ஒரு அம்மாவை பார்த்தேன், அவங்க தான் எனக்கு அம்மாவா வரணும்னு ஆசைப்படுறப்பா, ஆனா அவங்க காணாம போயிட்டாங்க அப்படின்னதும், சரி விடுமா இங்க பாரு அதான் நமக்கு மாரியம்மா இருக்காங்கல்ல, அப்பா இருக்க, எதுக்குமா அதெல்லாம் யோசிச்சுட்டு அப்படின்னு சூர்யா வந்து ஆறுதல் படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஆள் வந்து யோசிச்சுட்டு இருக்கான், ஏ சூர்யா எப்படியோ ஏலத்துல என்ன ஜெயிச்சுட்டேன், ஆனா அந்த லேண்டை உன்கிட்ட இருந்து எப்படி வாங்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், கண்டிப்பா நான் இதை எப்படி வாங்குறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு ரொம்ப மோசமா திட்டம் போடுறாங்க. இந்த பக்கம் நம்ம தேவி பாப்பா என்ன பண்றாங்கன்னா துர்காவுக்கு போன் அடிக்கிறாங்க. ஹலோ நீங்க இன்ஸ்பெக்டரா அப்படின்னதும், ஆமா நான் தேவி பேசுறேன் அப்படின்னதும் துர்காவுக்கு சில பல ஞாபகங்கள் வர மாதிரி இருக்கு. ஏன்னா எப்படியும் துர்கா உடம்புல இருக்கிறது நம்ம மாறி இல்லையா, இதனால நம்ம மாரிக்கு வந்து துர்காவுக்கு வந்து தேவி வந்து அவங்க பேரை சொன்னதும் ஒரு மார்க்கமா ஆயிடுது. ஸோ அந்த இடத்துல ரொம்பவே பொல்லரிச்சு போயிடுறாங்க. ஆமா பாப்பா உன் பேர் என்ன சொன்னேன், நான் தான் தேவி பேசுறேன், எங்க எங்க அம்மாவை காணுங்க, கண்டுபிடிச்சி கொடுக்குறீங்களா அப்படின்னும் போது துர்கா வந்து தேவி குரலை கேட்டது மெய் மறந்து போயிருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு எபிசோட்.